RCB titles, I mean current champions.
திரும்ப அந்த 11 வந்து பெருசா ஒன்றும் சேஞ்சஸ் இல்லாமல் இருக்காங்க. அந்த 11ல வந்து சில ஸ்லாட்ஸ் தான் ஃபில் பண்ணோம். ஆக்சுவலி பார்த்தா அவங்களுக்கு அந்த லியம் லிவிங்ஸ்டனுக்கு பதிலே வந்து ஜாக்கப் பெத்தல்லாம் இருக்காருன்றனால பெருசாக ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ அவங்க வந்து இந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த் பண்ண வேண்டியதும் as well as replacement options மட்டும் பார்க்க வேண்டியது இருக்கும்.
One player to watch out for Karnataka Syed Mushtaq அலில, ஐ மீன் ரீசெண்டா ஃபாலோ பண்ணிட்டு இருந்ததுல சுபாங் ஹெக்டே, கர்நாடகா சேர்ந்த 22 year old player, left arm spin போடுவாரு. குருணால் பாண்டியாக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அப்கோர்ஸ் அதுக்கு தேவைப்படாது. Shubhang Hegde is more of a batsman who can bowl off spin. Power ஹிட்டிங்ல வந்து பயங்கரமா கொஞ்சம் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காரு, அங்கங்க கிளிம்சஸ் காட்டுறாரு. ஸோ எடுத்து க்ரூம் பண்ணலாம். லோக்கல் டேலண்ட் சுபாங் ஹெக்டே க்ரூம் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு அவங்க என்னன்னா இன்னொரு ஸ்பின்னருக்கு போலாம்னு நினைக்கிறேன். சுயாஷ் சர்மா நல்லா பண்ணிருக்காரு. சுயாஷ் சர்மா எங்கேயாவது கொஞ்சம் அடி வாங்கிட்டாரு அப்படின்னா கொஞ்சம் ஸ்பின்னர் யாராவது போலாம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. மேபி இந்த 16 க்ரோர்ஸ்ல லைட்டா அப்படி கொஞ்சம் போட்டு ராகுல் சகரை எடுத்துடலாமான்னு பாப்பாங்க. ராகுல் சகரை எங்கேயாவது ஒரு 5-6 க்ரோர்ஸ்க்கு எடுக்க பாப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட் பவுலர் யாராவது எடுக்கலாமா அப்படின்றது எனக்கு
மேபி ஒரு இந்தியன் ஸ்லாட் ஃபாஸ்ட் பவுலர் எடுக்க,
இந்தியன் ஸ்லாட் ஃபாஸ்ட் பவுலர். எனக்கு ஒரு பவுலர் இருக்காரு ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்து, அக்யூப் நபி. இப்ப சையத் முஷ்டாக் அலியில செகண்ட் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர் அவர் தான். அதுவும் இல்லாம டெஸ்ட்ல அந்த ரெட் பால்லையும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. எடுத்து கொஞ்சம் பேக்கப்பா எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சு க்ரூம் பண்ணா நல்லா இருக்கும்.